நான் சொல்ல போகிற சம்பவம் வந்து உண்மையாக ரொம்ப ரியலிஸ்டிக் சம்பவம், என்னை ஆச்சரியப்படுத்தப்பட்ட சம்பவம். அந்த பையன் பேர் சந்தீப். அந்த வம்சத்துக்கே அவன் ஒரே ஒரு ஆண் குழந்தை. ரொம்ப பாடாப்பட்டு பிறந்த பையன். அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்காக சென்னையில் ஒரு முக்கியமான பள்ளியில் போடுறாங்க. படிச்சுட்டு தான் இருக்கான் அந்த பையன். ஒன் ஃபைன் மார்னிங் ஸ்கூலுக்கு போனால் வரல. எனக்கு என்ன பதில் சொல்லுன்னு தெரில. என் வருத்தத்தை சொல்ல முடியாது. ஸ்தம்பிச்சு நிற்கிறேன். அவங்க சோகத்தில் நிற்கிறாங்க. ஒரே பையன். அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது சார். நாங்கள் 10-11 வருடம் கழிச்சு ஒரு நாள் எனக்கு ஃபோன் வருதுங்க, சந்தீப் வந்துட்டான். நாடியோடைய பவரை மட்டும் நினச்சி பார்த்தேன். இந்த அம்மா அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணாங்க. பண்ணிட்டு வெயிட் பண்ணவே காணாமல் போயிட்டான், இறந்து போயிட்டான், இனிமேல் வரமாட்டான் அப்படின்ற வந்துட்டான் சார். இது நடந்த உண்மை. யாருக்காவது என்ன சேலஞ்ச் பண்ணுங்க. வணக்கம். GV Communication சார்பாக உங்களை மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கிறோம். ஆன்மீக பதிவில் நாங்கள் ரொம்ப இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறது astrology. astrology யில் the king of the astrology அப்படின்னு சொல்கிறது வந்து நாடி ஜோதிடம். நாடி ஜோதிடத்தில் வந்து நான் ஒரு 41 வருடமாக பயணிச்சுட்டு இருக்கேன். அந்த எல்லா நாடியும் பார்த்தாச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா நாடிகளும் ஒரு அத்துப்படியாக பார்த்தாச்சு. இதில் வந்து நாங்கள் பதிவிடுறது இப்போ காரணம் என்னென்னா, மக்கள் வந்து நிறைய பேர் கொள்ள பேர் ஏமாந்துட்டு வந்து எங்கிட்ட ஒரே புலம்பல், மிகப்பெரிய புலம்பல். இது வந்து இந்த நான் சொல்ல போகிற சம்பவம் வந்து உண்மையாக ரொம்ப ரியலிஸ்டிக் சம்பவம், என்னை ஆச்சரியப்படுத்தப்பட்ட சம்பவம். சின்னதாக பேரை மட்டும் மாற்றிக்கிறேன். ஏன்னு கேட்டால் இதை பப்ளிக் பிளாட்ஃபார்மில் சொல்லும்போது பேரை மாற்றி சொல்கிறது தான் கொஞ்சம் நாகரீகன்றதுனால. என்னென்னா, அந்த பையன் பேர் சந்தீப். அந்த வம்சத்துக்கே அவன் ஒரே ஒரு ஆண் குழந்தை. வம்சத்துக்கே நான் ரொம்ப பாடாப்பட்டு பிறந்த பையன். ரொம்ப தெரிஞ்ச ஃபேமிலி எனக்கு. ஒரு அரசாங்க நிறுவனத்தில் அவங்க தந்தையார் மிக உயர் பதவியில் இருக்கிறாரு. அவங்க தந்தையார் அவங்களோட தாயார் வந்து மிகப்பெரிய சொத்துக்கு எல்லையே இல்லை. அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்காக சென்னையில் ஒரு முக்கியமான பள்ளியில் போடுறாங்க. போட்ட பிறகு படிச்சுட்டு தான் இருக்கான் அந்த பையன். ஒன் ஃபைன் மார்னிங் ஸ்கூலுக்கு போனால் வரல. அழகாக இருப்பான். அழகுன்னா நான் அந்த பையனை பார்த்தா விடவே மாட்டேன். அந்த அளவுக்கு நானே தூக்கி வளர்த்த பையன். அப்போ வந்து நான் முக்கியமான ஒரு பதவியில் இருக்கும்போது எனக்கு அந்த செய்தி வருது. நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். எப்படியும் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் இயன்ற காவல்துறை மற்றும் எங்களால் இயன்ற அத்தனை சேனல்ஸும் நாங்கள் இயக்க வைக்கிறோம். வாய்ப்பே இல்லை, மிஸ்ஸிங், நோ ட்ரேஸ். மனம் உடஞ்சிட்டாங்க அவங்க. அந்த டோட்டல் என்டையர் ஜென்ரேஷன், அந்த ஃபேமிலியே அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படியே மனம் உடஞ்சிட்டாங்க. எனக்கு அதை விட பெரியதான் நம்ம வீட்லேயே ஒரு சோகம் நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அப்போது நாடியை பார்க்குறோம். அப்போ பார்த்த நாடி வந்து அகத்திய துரை சுப்பிரத்தனம் நாடி ப்ளஸ் நம்மளுடைய அனுமந்தாசன் ஐயாவோட ஜீவநாடி. நாடி எவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லிச்சு பாருங்கள். 10 வருடங்கள் கழித்து உன்னிடம் வருவான்ச்சு. அப்போது அவங்க அப்பா அம்மா வந்து 2 பேரும், அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது சார். நாங்கள் என்ன சார், உலகத்தில் இருக்கிற அத்தனை டிடெக்டிவ் ஏஜென்சி சொல்லியாச்சு, அவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லியாச்சு, என்ன இந்த நாடி சொல்லுது 10 வருடம் கழித்து வருவாங்க, என்ன சார் விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்லுன்னு தெரில. நானும் என் வருத்தத்தை சொல்ல முடியாது, ஸ்தம்பிச்சு நிற்கிறேன். அவங்க சோகத்தில் நிற்கிறாங்க. ஒரே பையன். அவங்க அம்மா படிப்படியாக இது உடல்நலம் குன்றி அப்படியே டிட்டரேட் ஆகிட்டே வராங்க. அவங்க அப்பாவுக்கும் இந்த பிரச்சனைலாம் இந்த படுத்தலாம் வருது. 10-11 வருடம் கழித்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் வருதுங்க, சந்தீப் வந்துட்டான் அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு நிமிஷம் ஹார்ட்டை நின்று போச்சு. நல்லா பாருங்கள், நம்ம சந்தீப்பான்னு பாருங்கள் அப்படின்னு. 100% நம்ம சந்திப்பு தான் சார், நீங்கள் வந்து பாருங்கன்னாங்க. பறந்தடிச்சு ஓடினேன் அவங்க சொன்ன இடத்துக்கு. சென்னையில் தான் ஒரு இடத்துல இருந்தாங்க. போய் பார்த்தா அந்த பையன் அப்படியே இருக்கான், வளர்ந்துருக்கான்.
இப்போது காணாமல் போன பையன் வந்துட்டான், அவன்கிட்ட ரொம்ப என்கொயரியெல்லாம் பண்ணக்கூடாது. அவனை ஆசுவாசப்படுத்தி பொறுமையாக என்ன நடந்துச்சுன்னு ஒரு 5 நாள் 6 நாள் அவன் கூட பயணித்து கேட்டேன். கேட்டால் அவன் சொல்கிறான், எனக்கு என்ன தோணுச்சு தெரில அங்கிள், நான் போனேன், ஒருத்தர் என்னை கூப்பிட்டு போனார், கேரள மாநிலத்தில் என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டாரு, படிக்கவும் வச்சார், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில. அந்த முதலாளி இறந்துட்டார். இறந்த பிறகு அந்த பசங்கள்லாம் திடீர்னு அப்பா அம்மா நான் வந்துடுச்சு, சேர்த்துப்பாங்களோ சேர்த்துக்க மாட்டாங்களோ வந்துட்டேன் அங்கிள் அப்படின்னா. நான் ஒன்றுமே பேசல அவங்ககிட்ட. நாடியோடைய பவரை மட்டும் நினச்சி பார்த்தேன், எவ்வளோ பெரிய பவர். அந்த அம்மா அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணாங்க. பண்ணிட்டு வெயிட் பண்ணவே 10 தான் காணாமல் போயிட்டான், இறந்து போயிட்டான், இனிமேல் வரமாட்டான் அப்படின்ற வந்துட்டான் சார். வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு. கல்யாணம் ஆகி இப்போ ஒரு குழந்தையும் பார்த்துட்டார். ஆக ரிஷிகள் அவங்கள எந்த இடத்துலையும் ஒரு மில்லி மீட்டர் கூட தவற இடப்படாதீங்க. ஏன்னா இது நடந்த உண்மை. யாருக்காவது என்னென்ன சேலஞ்ச் பண்ணுங்க, நான் அந்த ஃபேமிலியை சொல்கிறேன். என்ன ஆக இந்த மாதிரியான அக்யூரசி வந்து எந்த அஸ்ட்ரோலையும் கிடைக்காது. ஆமாம், டாக்டரேட் பண்ணியிருப்பாங்க. ஆமாம், இப்போ என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாமே கடந்த சில வாரங்களாக என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாமே, நான் இந்த சிஸ்டம் ஆஃப் astrology படிச்சிருக்கேன், நான் அந்த சிஸ்டம் ஆஃப் astrology படிச்சிருக்கேன், நான் அந்த சிஸ்டம் படிச்சிருக்கேன், எல்லா சிஸ்டமும் இருக்க தாங்க செய்யுது. இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் ரிஷி சொல்லிட்டாரே, இதெல்லாம் கம்பைன் பண்ணி சொல்லிட்டாரு. நம்ம திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு 2 1.5 லைனில் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. என்ன? ஆமாம், இதை விட ஒரு நான் சொல்கிற திருக்குறளை விட ஒரு நல்ல திருக்குறள் மனுஷனுக்கு தேவையா? தீயினால் சுட்ட புண் ஆறும் மாறாது நாவினால் சுட்ட வடுன்றார். அதை புண்ணுன்றாரு, இதை வடுன்றார். வடுன தழும்பு. நம்ம ஒருத்தனை பார்த்து திட்டிட்டோம் அப்படின்னா உடம்பு மனசில் அது தழும்பாவே தான் இருக்கும். இவ்வளோ பெரிய முனிவர்கள் வாழ்ந்த, ரிஷிகள் வாழ்ந்த நம்ம ஊர். ஆக நாகரீகத்தை நீங்கள் நோக்கி பயணிங்க, அதை நாங்கள் தப்புன்னு சொல்லவே மாட்டோம் என்றைக்கும். பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி வருமுன் காப்ப மாதிரி அஸ்ட்ரோ நாடி நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ் இவங்களை பார்த்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வச்சுக்கோங்க. முன்னெச்சரிக்கைகள் நிறையா வரும் நாடியில். பல பேரோட உயிரை நாடி காப்பாற்றிருக்கு, பல பேருடைய நோய்களை என்னது காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி the king of the astrology naadi jothidam and ஜீவ நாடியை பற்றி உங்களுக்கு உதாரணத்தோடு சொல்லிட்டேன். இந்த பதிவத்தோடு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.